Hi viewers, welcome to Grandma Child channel. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு ஹெல்தியான சூப்பர் டேஸ்டியான pesarattu என்று சொல்கிற பச்சை பயறு முட்டை தோசை எப்படி செய்கிறண்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டுக்கு தோசைக்கு தேவையான 1 கப் பச்சை பயரோட 1/4 கப் வெள்ளை பச்சை அரிசியை சேர்த்து இதோட 1 டீஸ்பூன் வெந்தயத்தையும் சேர்த்து 5 ஹவர்ஸுக்கு ஊற வச்சு எடுத்துக்கொள்ள வேணும். வெள்ளை பச்சை அரிசி இல்லாட்டிக்கு பொன்னி அரிசியையும் யூஸ் பண்ணி கொள்ளலாம். 5 ஹவர்ஸுக்கு பிறகு எல்லாத்தையும் நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிச்செடுத்து வச்சிருக்கிறேன். இதை மிக்சி ஜார் ஒன்றில் சேர்த்து கொள்ளுவோம். இதோட சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்த 1 இன்ச் அளவு இஞ்சி துண்டையும் 3 பச்சை மிளகாயையும் 1 டீஸ்பூன் சின்ன சீரகத்தையும் சேர்த்து இதோட 3/4 கப் நார்மல் வாட்டரையும் சேர்த்து எல்லாத்தையும் அரைச்செடுத்து கொள்ளலாம். எல்லாம் அரைப்பட்டு ரெடி ஆயிட்டுது. நல்ல பட்டா இல்லாமல் கொரகொரப்பான பதத்தில் அரைச்செடுத்து கொள்ள வேணும். அடுத்ததாக 1/2 டீஸ்பூன் உப்புத்தூள் சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்து கொள்ளுங்க. நான் ஸ்டார்டிங்கில் 3/4 கப் தண்ணி சேர்த்திருந்த நான் அரைக்கும் போது இடையில இன்னும் ஒரு 3/4 கப் தண்ணி சேர்த்து கொண்ட நான் டோட்டலாக 1.5 கப் தண்ணி சேர்த்திருக்கிறேன். தோசைமா கொஞ்சம் திக்காக இப்படி ஊத்துப்படுற கன்சிஸ்டன்சியில் இருக்க வேணும். இனி தோசையை சுட்டெடுத்து கொள்ளுவோம். பேன் ஹீட்டானதும் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக பூசிக்கொள்கிறேன். மாவை ஊற்றி தோசையை சுட்டெடுத்து கொள்ளலாம். மா காயிறதுக்கு முதல் ஒரு முட்டையை சேர்த்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு கொள்ள வேணும். விருப்பமண்டா மஞ்சக்கருவை உடைக்காம அப்படியே சுட்டெடுத்து கொள்ளவும் ஏலும். இதுக்கு மேலால் 1 பிஞ்ச் அளவுக்கு உப்புத்தூளையும் 1 பிஞ்ச் மிளகு தூளையும் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யையும் சேர்த்து கொள்கிறேன். இனி ஒரு மூடியால் மூடி குக்கரை லோ ஃப்ளேமில் வச்சு கொண்டு வேக விட்டு கொள்ளலாம்.
பச்சை பயறு முட்டை தோசை ரெடி ஆயிட்டுது, எடுத்துக்கொள்ளுவோம். இதே போல் பச்சை பயறு நெய் தோசை ஒன்றையும் சுட்டெடுத்து கொள்ளலாம். மாவை ஊற்றி இதுக்கு மேலால் 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்து குக்கரை லோ ஃப்ளேமில் வச்சுக்கொண்டு ஒரு மூடியால் மூடி வேக விட வேணும். பச்சை பயறு நெய் தோசையும் ரெடி ஆயிட்டுது. குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான ஹெல்தியான பச்சை பயறு முட்டை தோசையும் நெய் தோசையும் ரெடி ஆயிட்டுது. இதை தேங்காய் சட்னியோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. இந்த ஹெல்தியான டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.